I already We already. Okay.
The wonderfulness of life is not determined by what we eat, what we wear, where we live. How wonderful our life is determined by what's happening within us. And this is a day, let this night not just be a night of wakefulness, but a night of awakening.
ஈசா யோக மையத்திலே மகா சிவராத்திரி விழா மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சத்குரு அவர்கள் மத்திய மந்திரி அமித்ஷா அவர்களை அழைத்து கொண்டு ஈசா யோக மையத்தில் உள்ள திருக்கோயில்களை தரிசிக்க பூஜை செய்ய அழைத்துச் செல்கிறார்.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் 100 அடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். 9894787369. வீடு கட்ட 90% லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.